வணக்கம். உங்களுக்கு தெரியுமா? கலைகளை வளர்த்திடும் கலாஷேத்ரா மற்றும் திருச்சி கலை காவேரி. சென்னையில் உள்ள திருவான்மியூரில் உள்ள கலாஷேத்ரா என்ற உலக புகழ்பெற்ற மிகப்பெரிய நாட்டியப் பள்ளி நமது கலையின் பொக்கிஷமாக அமைந்துள்ளது. இங்கு மாணவிகள் குறிப்பாக பரதநாட்டியம், குச்சிப்புடி, மணிப்பூரி, ஒடிசா போன்ற ஒடிசி போன்ற நடனங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். அதை தவிர்த்து நம்முடைய பாரம்பரியமான கலைகளையும் வளர்த்திட இந்த கலாஷேத்ரா அமைந்துள்ளது. இங்கே மிக பிரம்மாண்டமான வளாகத்தில் அமைந்துள்ள இந்த கலாஷேத்ராவில் ஆண்டுதோறும் அட்மிஷன் நடைபெறுகின்றது. இதில் சேர்பவர்களுக்கு அங்கேயே தங்கும் மற்றும் இடவசதி எல்லாம் உள்ள வசதிகள் உள்ளது. இங்கு படிப்பவர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் உலகம் முழுவதுமாக பரதநாட்டியத்தை எடுத்துச் செல்லும் பணியை கலாஷேத்ரா செய்துள்ளதால் இங்கு படிப்பவர்களுக்கு வேலைவாய்ப்பு மிக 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 அதிகமாக கிடைக்கும். மேலும் சுயமாக பரதநாட்டிய கலையை வளர்த்திட பயிற்சி பள்ளிகள் ஆரம்பிக்கலாம். இதற்கு அவசியம் மாணவ மாணவிகள், ஆர்வம் உள்ளவர்கள் இங்கு வந்து கல்வி பயிலாம். இது இருபாலருக்கும் அனுமதிக்கப்படுகிறது. இதேபோல் திருச்சியில் கலைக்காவேரி என்ற மிகப்பெரிய பண்பாட்டு மையம் ஒரு தனியாரால் நடத்தப்படுகிறது. இங்கேயும் அனைத்து வகை விதமான கலைகளை வளர்த்திடும், குறிப்பாக பரதநாட்டியம் போன்றவைகள் கற்றவர்கள் உலகம் முழுவதுமாக இன்று பரவி கிடைக்கிறார்கள். ஆகவே திருச்சி கலைக்காவேரி மற்றும் சென்னை கலாஷேத்ரா உங்களுக்கு மிகப்பெரிய அரிய பொக்கிஷமாக விளங்கும். இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.